இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாற்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு பி போர்டு எட்டு சொன்ன அருமையான வின்னிங். முந்நூற்றி எண்பத்தி ஆறு பாக்ஸ் ரிசல்ட்டு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் ஃபுல் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு எட்டு ஆறு super winning. All board B board box. Diamonds நம்பருக்காக எடுத்த நம்பர், ஆனால் கொடுக்கல. நாற்பத்தி ஆறு எண்பத்தி மூணு பாக்ஸ் போட்டால் நாற்பத்தி ஆறு எண்பத்தி மூணு ரிசல்ட்டு நாற்பத்தாறு எண்பத்தி ரெண்டு. இதே தான், இதே எடுத்து டி போர்டில் நாலு வச்சேன், மிஸ் ஆயிடுச்சு. பிசி நாற்பத்தாறு வச்சேன், ஆனால் உள்ள நான் வெளியே பிசி வச்சேன், ஆனால் உள்ள நாற்பத்தி ஆறு வந்துச்சு. இன்னைக்கு winning B board all board box. Mister Thozha அஞ்சு ஏழு இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு. இந்த ட்ராலிருந்து ஒரு நம்பர் வரும், பார்க்கலாம் எந்த நம்பர் வருதுன்னு. ஏ போர்டு ஏழு ஆறு, பி போர்டு ஏழு ஒன்பது ஒன்று ஜீரோ, சி போர்டு ஏழு ஆறு எட்டு. ஆல் போர்டு
Yeah,
ஐயாயிரம் செட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ ஒன்று இதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் ஏழு மட்டும் கொடுத்துருக்கேன்.
ஆரம்பிச்சுட்டு ஃபுல் வின்னிங் இருக்குது. நம்பர் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். ஏபி பிசி ஏசி எழுபத்தி ஏழு ஒன்று ஜீரோ ஆறு எட்டு பதினேழு ஜீரோ ஏழு அறுபத்தி ஏழு எண்பத்தி ஏழு. ஏபிசி எழுநூற்றி ஆறு ஏழு எட்டு பதினாறு பதினேழு பதினெட்டு எழுபத்தி ஆறு ஏழு எட்டு தொண்ணூற்றி ஆறு ஏழு எட்டு. ஃபுல் வின்னிங் வரும். டீம்ஸ் மெம்பர் சிம்பிளாக நாலு நம்பர் எடுத்திருக்கேன். போஸ்ட் பாருங்கள், இதுக்குள்ளே வின்னிங் இருக்குது.